குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக தொள்ளாயிரம் நாட்களாக மக்கள் போராடும் நிலையில் தவெக தலைவர் விஜய் இவ்வளவு காலம் மறந்துவிட்டு இப்போது பறந்து வந்திருக்கிறார் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார்.
தொள்ளாயிரம் நாட்கள் மறந்திருந்து விட்டு இப்ப பறந்து வந்து பரந்தூருக்கு வரேன்னு சொன்னா மறந்ததை பாராட்டுறதா இல்லைன்னா இப்ப பறந்து வர்றதை பாராட்டுறதுன்னா எனக்கு தெரியல. இது ஒரு அரசியலை குழப்பம் ஏற்படுத்துவதற்கு தான் அவர் செய்கிறாரு. தமிழக அரசு நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்து விட்டது. இன்னொன்று, இந்த கிரீன் ஏர்போர்ட் வந்து ஹைதராபாத்ல இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு. தமிழகம் வளர்ச்சி அடையணும். இப்போ நம்ம பேசஞ்சர்ஸ் கெப்பாசிட்டியும் நம்மளோட சரக்கு கெப்பாசிட்டிக்கும் மீனம்பாக்கம் இன்னும் இதை முடியாது. அதனால நிச்சயமா ஒரு ஏர்போர்ட் வரணும், அதுக்கு வளர்ச்சி திட்டங்களுக்கு தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.